கன்னடம் தனித்து இயங்கக்கூடியது, கன்னடா செம்மொழி ஆவதற்கு தகுதி உள்ளது. இதெல்லாம் கன்னட மொழியியல் அறிஞர்கள் அந்த கன்னடர்களை கன்னட தேசியவாதிகளாக மாற்றி வச்சிருக்காங்க. தமிழர்கள் மொழி வழி தேசியவாதியாக இல்லை. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுக்கு பின்னாடி மொழிவாரி மாநிலமாக பிரிந்து போனதற்கு பிறகு ஆந்திராவில் இருக்கக்கூடியவன் ஆதி ஆந்திரன். ஆந்திரா த ஆந்திரா தேசியத்தை அவன் தூக்கி இன்னைக்கு பிடிச்சிட்டு இருக்கான். கனடா கனடா கர்நாடகா பிரிஞ்சு போனவன் ஆதி கன்னடன். அங்கே இருக்கிற தொல்குடி ஆதி கன்னடன், ஆதி மலையாளி, ஆதி கேரளா. தமிழன் என்னவா இருக்கான்? இன்னும் திராவிடனாகவே இருக்கான். இவன் ஆதி திராவிடன்.
ஆ.
இவனுக்கு என்ன பேரு?
ஆதி திராவிட.
ஆதி திராவிடன். ஆதி தமிழன் இருக்கணும். அது ஆதி தமிழன் இருக்கணும்.
ஓகே.
ஆனால் இவன் ஆதி திராவிடனா இருக்கான். அவன் ஆ ஆந்திராவில் ஆதி ஆந்திரனா தான் இருக்கான். அவன் திராவிடன் விட்டுட்டு போயிட்டான்.